PARAPET WALL கைப்பிடி சுவர் கட்டிகிட்டு இருக்காங்க. கைப்பிடி சுவர் கட்டும் போது என்ன விஷயங்கள் கவனிக்கணும்னா, நம்ம 4.5 இன்ச் வால் தான் கட்டுவோம். பாருங்கள், ஒரு 3 அடிக்கு ஹைட் கட்டியே இருக்கும் பாருங்கள். சிலர் என்ன செய்வாங்கன்னா 9 இன்ச் வால் கேட்பாங்க. பட் அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ணிக்கிறோம். நம்ம மாடி கட்ட போகிறதா இருந்தால் 9 இன்ச் வால் நீங்கள் இன்ஜினியர்ஸ் உங்களுடைய பில்டர்ஸ்ட்டை முன்னாடியே சொல்லிடணும் கிளைண்ட்டு. நம்ம நார்மலாக 4.5 இன்ச் வால் கட்டி கொடுப்போம். எனக்கு 9 இன்ச் வேணால் அந்த 4.5 இன்ச் வாலை ஓட்டிகிட்டு ஒரு சில் காங்கிரீட் ஒட்டு மொத்தமாகவே வாலுக்கு போட்டுட்டிங்கனாலே அழகாக நீங்கள் என்ன செய்யலாம், மேலே கட்டலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பந்தல் வளையம் வச்சுருக்கோம் பாருங்கள். நாளைக்கு ஃபங்க்ஷன் அதை வைக்கிறேன்னா பந்தல் வளையம் கேட்பாங்க. ஸோ நம்ம அதை ப்ரொவைட் பண்ணி வச்சுருவோம். சில கிளைண்ட் வேணான்னு சொல்லுவாங்க, பழைய மாடலாக இருக்குன்னு. சிலர் வீட்டில் கீழே ஸ்பேசஸாக இடம் இருந்துச்சுன்னா பந்தல் வளையம் வேணான்னுவாங்க. மேசன்ஸ் வந்து கைப்பிடிச்சவர் கட்டிகிட்டு இருக்காரு. 4.5 இன்ச் வால் தான். ஸோ முக்குக்கு முக்கு பில்லர் இருக்கும் பாருங்கள், அந்த முக்கில் பில்லரு. ஸோ 10 ஃபீட்டுக்கு ஒரு பில்லர் இருக்கணும், 9 இன்ச் பில்லரு. அப்போ தான் அது சப்போர்ட்டாக தாங்கும், கிராக்ஸ் ஃபார்ம் ஆகிறத அது தடுக்கும். கலவை நல்லாவே செலுத்தணும். கலவை செலுத்தலைன்னா கிராக்ஸ் வரும். ஸோ கலவை ஸ்பேசஸ் இன்னும் கொஞ்சமே அகலத்தை குறைச்சிக்கிட்டா நல்ல விஷயம்.